கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு, அதுவும் ஏழை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு திக்ரை பார்க்கலாம். இந்த திக்ரை நம்ம ஓதுவதனால நம்ம செல்வந்தர்களை கூட மிஞ்சி விடலாம். கோடிக்கணக்கான சொத்து இருப்பவர்களை விடவும் நமக்கு தான் இதுல வந்து அதிகமான சிறப்பு இருக்கு. அப்படி ஒரு அற்புதமான திக்ரு தான். இந்த திக்ருடைய மகிமை தெரியாம யாருமே இதை வளமையாக ஓதுறதில்ல. இந்த ஒரு திக்ருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு அறிவிப்புகள்ல பல்வேறு சிறப்புகளை சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு சிறப்பு தான் வந்து நம்ம செல்வந்தர்களையும் மிஞ்சக்கூடியதாக இருக்குது. மற்றபடி இதுல அதிகமான சிறப்பு இருக்கு. ஒரு மனிதன் வந்து எல்லா தேவைக்கும் இந்த திக்ரை ஓதியே பதில் பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ்விடத்துல இந்த திக்ரை ஓதுவதனால நம்மளுடைய தேவைகளும் நிறைவேறும். அல்லாஹ்விற்கு எல்லாவற்றையும் விட இந்த திக்ரு பிடித்ததாக இருக்குன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சிறப்புகளை சொல்லியிருக்காங்க. நம்ம என்னென்ன அறிவிப்புகள்லாம் வந்திருக்குது, இதை பற்றி என்னென்ன சிறப்புகள் இருக்கு, அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ அதன் காரணமாக கூட மற்றவங்களுக்கு காமிச்சு அவர்களும் பார்த்து இந்த திக்ரை ஓதி அந்த சிறப்பை பெற்றுக்கொள்ளட்டும். அந்த நன்மையுடைய பரக்கத்தால உங்களுடைய துவாவும் கபூலாகட்டும். நிறைய பேர் வந்து துவா செய்ய சொல்றீங்க. நான் உங்களுக்குலாம் நீங்க கேட்க சொல்ற மாதிரியே துவா செஞ்சுட்டு இருக்கேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பான், கவலைப்படாதீங்க. அடுத்த முறை நீங்க துவா செய்யும் போதெல்லாம் இந்த திக்ரை ஓதி விட்டு துவா செய்யுங்க. ஏன்னா நீங்க இந்த திக்ரை ஓதுவதன் காரணமாகவே உங்க துவாக்கள் மறுக்கப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதனால அவ்வளோ சிறப்பு மிக்க இந்த திக்ரை நீங்க வந்து உங்களுடைய துவாக்கு முன்னாடி சேர்த்தி கொள்ள மறக்காதீங்க. இன்னும் உங்களுடைய துவால நீங்க என்னையும் சேர்த்தி கொள்ளுங்க. இப்ப நம்ம அந்த அறிவிப்புகள் எல்லாம் பார்க்கலாம். நாம ஏதாவது ஒரு அமல்கள் செய்யறோம்னு சொன்னாவே பொதுவா அந்த அமல்களுக்கான சிறப்பு நம்ம இந்த உலகத்திலேயே தேடுவோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு அமல்கள் சொல்றாங்க, திக்ருகள், துவாக்கள், குர்ஆன் வசனங்கள்லாம் சொல்றாங்கன்னா அதற்கெல்லாம் சிறப்பு பார்த்தா இம்மையோட முடியக்கூடியதாக இருக்காது, மறுமை வரையும் நீடிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படியான சிறப்புகள் கொண்டதுதான் இந்த திக்ரு. இதுல இம்மையிலையும் பலன் இருக்கு, மறுமையிலையும் பலன் இருக்கு. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஏழை சஹாபி வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், மறுமை நாள்ல எங்களை விட செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய சஹாபாக்கள் தானே சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்துல இருப்பாங்கன்னு கேக்குறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேக்குறாங்க, நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போது அந்த சஹாபி சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், நாங்க ஏழையாக இருக்கிறோம், நாங்களும் தொழுகிறோம், செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய சஹாபாக்களும் தொழுகிறாங்க, நாங்களும் வந்து நோன்பு வைக்கிறோம், செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்களும் நோன்பு வைக்கிறாங்க, நாங்களும் திக்ரு செய்றோம், செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய சஹாபாக்களும் திக்ரு செய்றாங்க, நாங்களும் துவா செய்றோம், அல்லாஹ்விடத்துல செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்களும் துவா செய்கிறார்கள். ஆனா நாங்க வந்து ஹஜ்ஜு உம்ரா செய்ய முடியல, எங்கள்கிட்ட வந்து செல்வம் இல்லை. ஆனா அவர்கள் ஹஜ்ஜு உம்ராக்களை வந்து செய்றாங்க. அப்ப அதிக ஹஜ்ஜு உம்ராக்கள் அவர்களுக்கு கிடைக்கிறதுனால அதனுடைய நன்மையை அவர்கள் எங்களை விட அதிகமாக பெற்றுக்கொள்வாங்க. அதே மாதிரி எங்களிடத்துல செல்வம் இல்லாதனால எங்களுக்கு ஜக்காத் கடமை இல்லை, அவர்கள் என்ன பண்றாங்க, ஜக்காத்தை நிறைவேற்றுறாங்க, அதனால அதனுடைய நன்மையும் பெற்றுக்கொள்வாங்க. அதே மாதிரி எங்கள்கிட்ட காசு இல்லாதனால எங்களால் நிறைய சதக்கா செய்ய முடியல, ஆனா அவர்கள் பார்த்தா அதிகமான சதக்கா செய்கிறார்கள். சதக்கா செய்து அதனுடைய சிறப்பாக சொர்க்கத்துல எல்லாம் உயர்ந்த அந்தஸ்துல இருப்பாங்களே, அவங்க தானே அப்ப சொர்க்கத்துக்கு முன்னாடி போவாங்க, அவங்க தானே வந்து உயர்ந்த அந்தஸ்துல இருப்பாங்க. நாங்க வந்து அவங்களுக்கு பின்னாடி தானே போவோம், எங்களுக்கு குறைவான அந்தஸ்து தானே கிடைக்கும்னு சொல்லிட்டு சஹாபி கேட்கிறாரு, அந்த ஏழை சஹாபி. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கும் வந்து சதக்கா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு தான் சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சுபஹானல்லாஹ் என்று சொல்வதும் ஒரு சதக்கா, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்றதும் சதக்கா, அல்லாஹ் அக்பர்னு சொல்றதும் சதக்கா, லா இலாஹா இல்லல்லாஹு அப்படின்னு சொல்றதும் சதக்கான்னு சொல்றாங்க. இதனுடைய மகத்துவம் என்னன்னு பார்த்தா, உங்களுக்கு நீங்க இந்த ஒரு திக்ரை ஓதினால் போதும், இதுக்கு முன்னாடி நீங்க யாரையெல்லாம் சொன்னீங்களோ அவர்களை விட நீங்க நன்மையில மிஞ்சிருவீங்க. அவர்கள் எவ்வளவுதான் செல்வந்தர்களாக இருந்தாலும் அந்த செல்வந்தர்கள் செய்யக்கூடிய நன்மையை கூட நீங்க இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக மிஞ்சி விடலாம். இதுவரையும் இந்த உலகத்துல படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களும் இதுவரையும் பார்த்தா எத்தனையோ பேர் செல்வந்தர்களாக இருந்திருப்பாங்க, பல ஆயுட்காலம் வாழ்ந்தவங்களா இருந்திருப்பாங்க, பலவிதமான நன்மைகளை அவங்களுடைய செல்வத்தை கொண்டு செஞ்சிருப்பாங்க. அதெல்லாம் எத்தனை இருக்குன்னு நம்மளால போய் எண்ணி பார்க்க முடியாது. ஆனா யார் இந்த திக்ரை ஓதுறாங்களோ அவர்களை எல்லாத்தை விட இதுவரையும் யாரெல்லாம் செல்வத்தை வைத்து ஜக்காத் செய்தார்களோ, சதக்கா செய்தார்களோ, ஹஜ் செய்தார்களோ, உம்ரா செய்தார்களோ, அந்த மாதிரி செல்வத்தை வைத்து அவர்கள் வந்து நன்மையை சேர்த்திருப்பாங்களே, அந்த நன்மை எல்லாத்தையும் மிகைக்கக்கூடியதாக இதை நீங்கள் ஓதுவது இருக்கும். ஏன்னா இதனுடைய நன்மைங்கிறது காசால ஒருத்தவங்களுக்கு வந்து உதவி செய்வதை விடவும் கூட, சதக்கா செய்வதை விடவும் கூட இந்த திக்ரு ஓதுவது அல்லாஹுக்கு மிகவும் பிடிக்கும். அதனால அவர்களையும் மிஞ்சக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நன்மை தருவான். அப்ப செல்வந்தர்கள் எங்களையோடு நன்மையில மிகைத்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்காதீங்க, நீங்க செல்வந்தர்களையும் விட மிகைத்து விடுவீர்கள் நன்மையில அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக சொர்க்கத்துல உங்களுக்கு தான் அதிகமான அந்தஸ்து கிடைக்கும். அதனால இந்த திக்ரை எவ்வளவு முடியுமோ அவ்வளோ நீங்க தினமும் ஓதிவாங்க. என்கிட்ட காசு இல்லை, என்னால சதக்கா பண்ண முடியலன்னு நீங்க நினைக்க கூடாது. அப்ப வந்து நீங்க இந்த திக்ரை ஓதுனாவே நீங்க சதக்கா செய்த நன்மை கிடைச்சிரும். நமக்கு எல்லாருக்குமே ஆசை இருக்கும், என்கிட்ட மட்டும் காசு இருந்தா நான் இவர்களுக்கெல்லாம் உதவி இருப்பேன், நான் ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்துருப்பேன், நான் ஒரு பள்ளிவாசல் கட்டியிருப்பேன், நான் நிறைய பேத்துக்கு வந்து உதவி செஞ்சிருப்பேன்ட்டு. ஆனா நம்ம இந்த திக்ரை ஓதுவதே அதையெல்லாம் செஞ்சதுக்கான நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இதுக்கு முன்னாடி வரையும் வாழ்ந்த அத்தனை செல்வந்தர்களை விடவும் நம்ம நன்மையில மிகைத்திருவோம். நம்ம செல்வத்துல வந்து இந்த உலகத்துல மிகைக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தற்காலிகமானது. இப்ப நம்ம அனுபவிப்போம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா எல்லாவற்றையும் விட்டுட்டு தான் போவோம். இன்னொன்னு, நம்மளை விட இன்னொருத்தவங்க செல்வந்தர்களாக இருந்து கொண்டுதான் இருப்பாங்க. நமக்கு தேவையானது நமக்கு கிடைச்சாவே போதுமோ தவிர நம்ம அடுத்தவங்கள்ட்ட காசு விஷயத்துல போட்டி போடணும்னு அவசியம் இல்லை. நமக்கு தேவையானதை இந்த திக்ரு ஓதுறதன் மூலமாக உலகத்திலையும் நமக்கு தந்துடும். அதே நேரத்துல மறுமையில பார்த்தா செல்வந்தர்களை அனைவரையும் விட நம்ம மிகைத்த நன்மை கொண்டவர்களாக நம்ம இருப்போம். அதுலயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த திக்ரை, இந்த சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், இதை மூன்றையும் பத்து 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 முறை ஓதிட்டு நீங்க துவா செய்தால் அந்த துவாவை அல்லாஹும் மறுக்காமல் ஏற்றுக்கொள்கிறான்னு சொல்லி சஹீஹான அறிவிப்புல வந்திருக்கு. சுபஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க, வெறும் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பரை பத்து முறை ஓதுறதுக்கு நமக்கு எத்தனை நேரம் ஆகும்? வெறும் ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகாது.
மூன்றையும் சேர்த்து பத்து முறை ஓதுறதுக்கு வெறும் ஒரு நிமிஷம் தான் ஆகும். அப்போ ஒரு நிமிஷம் நீங்க ஃபர்ல் தொழுகைக்கு பிறகு இந்த திக்ரை வந்து பத்து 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 முறை ஓதி விட்டு நீங்க துவா செய்றீங்கன்னா அந்த துவா மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளப்படும். என்னுடைய துவாவே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்படுறீங்கன்னா இதை நீங்க கேளுங்க. நமக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்கா, இதை ஓதி விட்டு நீங்க கடன் அடையணும்னு துவா செய்யுங்க. எனக்கு வந்து வசதி வேணுமா, தாராளமா நீங்க என்ன பண்ணுங்க, இதை ஓதி விட்டு எனக்கு வசதி வேணும் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க துவா செய்யுங்க. ஆரோக்கியத்துக்காக, திருமணத்துக்காக, குழந்தைக்காகன்னு சொல்லிட்டு எல்லாவற்றுக்குமே சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் அக்பர் மூன்றையும் ஓதினால் போதும். அதுல வந்து லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கிறது நிறைய அறிவிப்புகள்ல வருது, சில அறிவிப்புகள்ல வரமாட்டேங்குது. ஆனாலும் அந்த திக்ருக்கும் தனியா நிறைய சிறப்பு இருக்கு. என்னன்னு பார்த்தா, இரண்டில் ஒரு தராசில் வானத்தையும் பூமியையும் வைத்தால் கூட ஒரு தராசுல இந்த களிமா லா இலாஹா இல்லல்லாஹவை வைத்தால் அந்த களிமா தான் கனமாக இருக்குமாம். அந்த அளவுக்கு நன்மையை வந்து நமக்கு மிகுதியாக கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை லா இலாஹா இல்லல்லா. இதற்கு முன்னாடி வேற எதுவுமே சிறந்ததில்லை, இதை சொல்லாத ஒரு மனிதன் சொர்க்கத்துக்கு போவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் அறிவிப்புல நமக்கு வந்திருக்கு. அதனால அந்த திக்ரையும் நம்ம பத்து முறை சேர்த்து ஒதுக்கலாம். சில அறிவிப்புல இப்படியும் வருது, சில அறிவிப்புல அப்படியும் வருது. இன்னும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை எப்பெல்லாம் ஓதியிருக்காங்கன்னு கேட்டா இதனுடைய அருமை புரியும். நம்ம நினைப்போம், கேட்டோன்னுமே நினைச்சோம்னா நம்ம ஓதணும், அப்படியா இது சதக்கா செய்த நன்மையா, அப்ப என்னால சதக்கா செய்ய முடியல, குர்பானி கொடுக்க முடியல, உதவி செய்ய முடியல, சரி நம்ம இனிமேல் என்ன பண்ணலாம், அதிகமா ஓதிக்கலாம்னு ஆசைப்படுவோம். ஆனா அதிகமா ஓதுவோமான்னு பார்த்தா கண்டிப்பா ஓத மாட்டோம். ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு விஷயத்தை கேட்கும் போதுதான் ஆர்வம் இருக்கும், அதுக்கப்புறம் செய்யும் போது பார்த்தோம்னு வச்சுக்கோங்க அதை நம்ம விட்டுருவோம் நமக்கு இருக்கக்கூடிய வேலைகள்ல. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் இதை செய்திருக்காங்கன்னு பார்த்துட்டு அப்படி நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டோம்னா ஒரு விஷயம் அதுல சுன்னத்தாகவும் நமக்கு போயிடும். நபியின் சுன்னத்தை நம்ம கடைபிடித்தோம், நபி செய்த மாதிரி நம்ம செய்தோம்னு ஆயிரும். அதே நேரத்துல இன்னொன்னு, நபி அவர்கள் எந்த அளவுக்குலாம் ஓதிருக்காங்களோ அந்த அளவுக்கு நம்ம நிறைவேற்றும் போது, அந்த நேரத்துக்கு நிறைவேற்றும் போதே அதனுடைய முழு சிறப்பையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை எப்ப ஓதிருக்காங்கன்னு பார்த்தா, காலையில தினமும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த படுக்கையை விட்டு எங்கேயுமே எந்திரிச்சு போக மாட்டாங்க. நம்ம கண்ணை முழிச்சு உட்கார்ந்த உடனே அவங்க கேட்கக்கூடிய, அவங்க ஓதக்கூடிய திக்ரு இதுதான். சுபஹானல்லாஹ் பத்து தடவை, அல்ஹம்துலில்லாஹ் பத்து தடவை, அல்லாஹ் அக்பர் பத்து தடவை, லா இலாஹா இல்லல்லாஹ் பத்து தடவை. அது கூட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி பத்து தடவை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் பத்து தடவை, இது ஏழும் ஓதுவாங்க. ஓதிவிட்டு இந்த உலகத்துடைய நெருக்கடியிலிருந்தும் மறுமையுடைய நெருக்கடியிலிருந்தும் என்னை பாதுகாப்பாயாகன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல பத்து முறை ஓதுவாங்க. அப்படி நம்ம ஓதுறதுனால என்ன ஆகும்னா, நமக்கு இந்த உலகத்துல வரக்கூடிய நெருக்கடினா காசு பிரச்சனையும் நமக்கு நெருக்கடி தான், உறவுல வரக்கூடிய பிரச்சனையும் நெருக்கடி தான், நோயும் நெருக்கடி தான். அப்படி நமக்கு இந்த உலகத்துல எதெல்லாம் நெருக்கடியாக இருக்கோ அது போகும். அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த துவாவை ஓதுறதுக்கு ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திக்ரை ஓதுனாங்க? ஏன்னா அந்த திக்ரையை ஓதி விட்டு கேட்கக்கூடிய துவா கபூலாகும். அதனால ஒரு நாளுடைய காலையில கண்ணை விழிச்சுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதக்கூடிய அந்த துவா கபூலாகிறதுக்கே இந்த திக்ரை ஓதிட்டு தான் கேட்டிருக்காங்கன்னா, அப்ப நம்ம என்ன பண்ணணும், நாம நம்மளுடைய ஒவ்வொரு துவாலையும் நம்ம ஓதணும். காலையில எந்திரிச்சுமே நீங்க இதை ஓதி விட்டு உலக நெருக்கடியிலிருந்தும் மறுமை நெருக்கடியிலிருந்தும் என்னை காப்பாத்து ரஹ்மானே நீங்க கேளுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா தொழுவாங்க. தொழுததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஃபஜ்ருடைய நேரம், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு நிறைய அறிவிப்புல வந்திருக்கு. காலையும் மாலையும், அதாவது ஃபஜ்ர் நேரத்திலையும் அஸ்ர் நேரத்திலையும் நம்ம வந்து இந்த திக்ரை நூறு முறை ஓதி வரணும்னு சொல்லி வந்திருக்கு. நீங்க நூறு முறை என்ன பண்ணலாம்னா காலையிலையும் சாயங்காலமும் ஓதி வரலாம். அதாவது ஃபஜ்ர் தொழுதுட்டும் அஸ்ர் தொழுதுட்டும் ஓதி வரலாம். அது இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து நேர தொழுகைக்கு பிறகும் இதை ஓதியிருக்காங்க. இதை வந்து எப்படி எல்லாம் ஓதிருக்காங்கன்னு சஹீஹான அறிவிப்புல ஒரு மூணு விதமா வந்திருக்கு. முதல் விதமா என்ன வந்திருக்குன்னு பார்த்தா, இப்படி பத்து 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 முறை ஓதிவிட்டு துவா செஞ்சாங்க அப்படின்னு வந்திருக்கு. இன்னொரு இதுல முப்பத்தி மூணு முறை ஓதிட்டு கடைசியா ஒரு தடவை என்ன பண்ணிருக்காங்க, நான்காம் கலிமா இருக்குல்ல, லா இலாஹா இல்லல்லா வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அதை வந்து நூறாவது தடவை ஓதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் துவா செய்வதை போல வந்திருக்குது. அது இல்லாம ஒவ்வொன்றையுமே நூறு முறை ஓதுற மாதிரியும் வந்திருக்கு. நீங்க எப்படி வேணா ஓதலாம். பத்து, முப்பத்தி மூணு, தொண்ணூத்தி ஒன்பது அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அதை ஓதிக்கலாம். ஆனா பத்துங்கிறது ரொம்ப குறைந்த எண்ணிக்கை. அதை கூட ஓதாம நம்ம வந்து தொழுதுட்டு எந்திரிச்சு போகக்கூடாது. வேலை செய்வோம், வந்து தொழுகுவோம், ஃபர்ல் தொழுதணும், போயிடுவோம். துவாவும் செய்ய மாட்டோம், திக்ரும் செய்ய மாட்டோம். அந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சு நல்ல அமல்களை வீண்படுத்திக்க கூடாது. சைத்தான் வந்து எதுக்கு அந்த நேரத்துல நம்மளை கிளப்பி விடுறான்னா, அந்த நன்மையும் அந்த சிறப்பையும் நீ பெற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்மளை என்ன பண்ணுவான்னா கிளப்பி விட்டுருவான். அதனால நம்ம என்ன பண்ணணும், திக்ரு ஓதிட்டு தான் துவா செஞ்சுட்டு நீங்க எந்திரிச்சு போங்க. அது இல்லாம நைட் நேரம், நைட்டு இரவு படுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ருகளை வந்து முப்பத்தி மூன்று முறை ஓதுவாங்க. இதை யார் ஓதி விட்டு படுக்கிறாங்களோ அவர்களுக்கு ஒரு வேலையாலே இருந்து வேலை செய்தால் எவ்வளவு சிறப்போ அந்த மாதிரியான சிறப்பை இது கொடுக்கும். அந்த அளவுக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோயாகட்டும், கவலையாகட்டும், துன்பமாகட்டும், ஒரு நாள் முழுவதும் நமக்கு வந்து எல்லா கஷ்டத்தையும் நம்ம தூங்கும் போது இதை ஓதி விட்டு தூங்கினா காலையில எந்திரிச்சு பார்த்தோம்னா நம்மள்ட்ட அது இருக்காது, அந்த கஷ்டம் எல்லாம். அந்த அளவுக்கு நம்மளுடைய கவலை, துன்பம், வலி, பிரச்சனைகள் எல்லாம் போக்கும். இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மகளுக்கே வந்து இதை கற்றுக் கொடுத்திருக்காங்க. இத்தனை தருணத்திலே ஓதிருக்காங்க. நீங்களும் இந்த நேரத்துல எல்லாம் ஓதிவாங்க, அது உங்களுக்கு சுன்னத்தாக இருக்கும். இந்த திக்ரு நமக்கு தெரிஞ்சதாக இருக்கலாம், ஆனா இதனுடைய சிறப்பும் இதனுடைய அருமை, இதை எப்படி ஓதணும், இதையெல்லாம் தெரியும் போதுதான் நம்ம அமல் செய்ய முடியும். அதனாலதான் சொல்றோம். அதோடு சேர்ந்து இதுக்கு தனித்தனியாகவும் சிறப்பு சொல்லியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நூறு முறை நம்ம வந்து அல்ஹம்துலில்லாஹ்னு ஓதுவது என்ன ஆகும்னா, நம்ம மீஜான் தராசு இருக்குல்ல, அதுல வந்து மிகவும் கனமானதாக இருக்கும். மறுமை நாள்ல நன்மையும் தீமையும் அல்லாஹ் எடை போட்டுதான் நமக்கு என்ன கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும். அந்த தராசுல அந்த தராசுல மிகவும் கனமானதாக அல்ஹம்துலில்லாஹ் இருக்கும். அல்லாஹ் அக்பர் அப்படிங்கிறது வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் உள்ள நேரம் வரையும் தூரம் வரையும் வந்து நம்ம சதக்கா செய்த நன்மையை தரும் நமக்கு. அதே போல சுபஹானல்லாஹ் அப்படிங்கிறது நம்ம நூறு முறை சுபஹானல்லாஹ் ஓதுனா நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு நமக்கு அதற்கு பகரமாக நன்மை எழுதப்படுது. இந்த உலகத்தை விட அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த திக்ராக இது இருக்கு. அல்லாஹ் வந்து இந்த உலகத்தை நேசிப்பதை விட, அவன் படைத்த இந்த உலகத்தை விடவும் அவனுக்கு இந்த திக்ரு பிடிக்குதுன்னா எந்த அளவுக்கு சிறப்பான திக்ருன்னு பாத்துக்கோங்க. அப்ப நீங்க செல்வந்தர்களை விடவும் நன்மையில மிஞ்சணும், எல்லாரை விடவும் அதிக சதக்கா செய்யணும், சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்து இருக்கணும்னா இந்த திக்ரை வந்து வளமையாக ஓதிவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.